Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே இருக்குங்க Shiva Textiles இருந்து இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர்க்கான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த சாரீ எல்லாம் பாருங்கள், பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 750 ருபீஸ் மதிப்புள்ள சாரீ வெறும் 550 ருபீஸ் மட்டும்தாங்க. அதில் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் மிக்ஸ் சில்க் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக உங்களுக்கு வந்து எவ்வளோ ஷைனிங் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. வெறும் 500 மதிப்புள்ள சாரீ வெறும் 240 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்கள், இந்த சாரீ ரொம்ப அழகாக உங்களுக்கு பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 550 ருபீஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாமே பார்த்துருக்கிறதெல்லாம் இப்போ வந்திருக்கு, நியூவாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீ பாருங்கள், ஒரு சில்வர் சாரீ பார்டர் வச்ச மாதிரி உங்களுக்கு அழகாக டேஸ் ஒர்க்கெலாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணும்போது. நீங்கள் இது மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். 499 ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப அழகாக கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம Shiva Textiles. இப்போ பார்த்துக்க பாருங்கள், லினன் சாரீஸ் 379 ருபீஸ் தாங்க. ரொம்ப அழகாக ஃப்ளாரல் டிசைன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இது மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது. இதுவும் பாருங்கள், ஒரு ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 3D பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. 379 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த சாரீ பாருங்கள், ஒரு ஷைனிங் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. 600 ருபீஸுங்க. 800 மதிப்புள்ள சாரீ 600 ருபீஸ் தான். இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகாக உங்களுக்கு பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு கிரேப் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. 299 ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு அழகாக சில்வர் பார்டர் வச்ச மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. எல்லோ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. மஸ்டர்ட் எல்லோ காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 299 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்க இந்த சாரீ. அழகாக ரங்கோலி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், இது லினன் சாரீ. உங்களுக்கு அழகாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. 379 ருபீஸ். லினன் ஃபேப்ரிக்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாகவும் இருக்கும். வேர் பண்ணால் உங்களுக்கு இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும். கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. அது மாதிரி லினன் காட்டன் சாரீஸ்லாம் நிறையா வந்திருக்கு. இதுவும் பாருங்கள், ஒரு மைல்டான கலரில் உங்களுக்கு ரோஸ் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வெறும் 379 ருபீஸ் தாங்க. அழகாக பாருங்கள், பார்டர் வச்ச மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ பாருங்கள், 299 ருபீஸ். ரொம்ப அழகாக ரோஸ் காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு பாருங்க, க்ரீன் கலர் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. 299 ருபீஸ் தாங்க.
சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வேறு எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு சாரியே கிடைக்காது. இப்போ பாருங்கள், நமக்காக லினன் காட்டன் சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக இந்த கலரில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா 379 ருபீஸ் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ கலர் காம்பினேஷன் பாருங்கள், dark and light blue combination கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிரேப் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பாருங்கள், ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க அந்த மாதிரி ரேட்டில் கொடுத்துருக்காங்க. வெறும் 240 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. அடுத்து இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. கிரே கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 240 ருபீஸ் மட்டும்தாங்க. அழகாக டேசல் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இதுவும் பாருங்கள், ஒரு blue colour combination. Blue colour combination நிறைய சாரீஸ் வந்திருக்குங்க. இது பாருங்கள், டிஜிட்டல் காட்டனில் ப்ளூ அண்ட் சில்வர் பார்டர் வச்சமாக கொடுத்துருக்காங்க. 279 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு மைல்டான கலரில் கொடுத்துருக்காங்க. வித் சில்வர் சாரீ ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. 540 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்கள், ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இது வந்து இப்போ வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கேன். நாளைக்கு வந்து வேறு கலெக்ஷன்ஸ் வரும். டெய்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த சாரீ பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. Linen cotton saree, 379 rupees. இந்த சாரீ நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. கிரே கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. வித் சில்வர் சரி ஒர்க்கோட வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் டிசைன் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு, ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், பல்லு டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், ஒரு pink and yellow colour combination, sandal colour combination கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. பார்டர் கலர்லேயும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க.
இந்த சாரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 379 ருபீஸ். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. எல்லாமே இப்போ வந்திருக்கு நியூ கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீ பாருங்கள், 499 ருபீஸ். லேட்டஸ்ட்டாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்டர் எந்த கலர் வருதோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பாருங்கள், 499 ருபீஸ். சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக்லாம் உங்களுக்கு வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாரல் டிசைனில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 499 ருபீஸ். இந்த ரேஞ்சிலே நிறையா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் கூட வச்சுருக்காங்க. பாருங்கள், அதில் சில டிசைன்ஸ் தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. பார்டர் வச்ச மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க வேர் பண்ணால். பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. நிறைய கலர்ஸ், உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸ் வேணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. டிஜிட்டல் பிரிண்டில் உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி நல்லா கிராண்டான சாரீஸே பார்த்தீங்கன்னா 499 ருபீஸ் தாங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. பாருங்கள், எல்லாமே எது எடுத்தாலுமே 499 ருபீஸ் தான். டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன்ஸில் வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். லைட் ஷேட், டார்க் ஷேட் எல்லா கலர்ஸ்லேயும் எல்லா ஷேட்ஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் வீடியோ எடுத்துருக்கும் போதே அவ்வளோ கூட்டம். எல்லாம் அப்படியே எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் எல்லாம் பிரித்து போட்டு பார்த்துட்ருக்காங்க. இந்த சாரியில் பாருங்கள், 249. இந்த சாரி பாருங்கள், உங்களுக்கு 249 ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வேர் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கு இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீ சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். 249 ருபீஸ் தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் கட்டுற மாதிரி சாரீஸ், இந்த மாதிரி சாரீஸும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. 249 ருபீஸ் மட்டும்தான். காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க.
எல்லா சாரீஸுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வந்துடும். இந்த சாரீ பாருங்கள், 470 ருபீஸ். உங்கள் பார்டர் வச்சமாக வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது அப்போ தாங்க உங்களுக்கு வேர் பண்ண சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது. இந்த சாரி பாருங்க, ரொம்ப அழகாக லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. 499 ருபீஸ். காட்டன் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரி பாருங்கள், ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. 249 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இந்த வயலட் கலர் சாரி பாருங்கள். சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. ரோஸ் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. 320 ருபீஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ். இந்த சாரியும் பாருங்கள், ஒரு வயலட் கலர் காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. 249 ருபீஸ் தாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எதை பார்க்கறதுனே தெரியாது, அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குது நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இந்த சாரி பாருங்கள், ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499 ருபீஸ். உங்களுக்கு பார்டர் வச்சமாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.